திதிங்கிறது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நடுவுல இருக்கிற தூரத்தை குறிக்கிறது தான். அமாவாசை அன்னைக்கு சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருப்பாங்க. அமாவாசைக்கு அப்புறம் சந்திரன் ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமா சூரியனை விட்டு விலகி போயிட்டே இருப்பாரு. ஒரு நாளைக்கு சுமார் 12 டிகிரி அளவுக்கு விலகி போவாரு. இந்த 12 டிகிரி தூரம் விலகிறத வச்சுதான் ஒரு திதியை கணக்கு பண்ணுவாங்க. சந்திரன் விலகி போய் கடைசியா பௌர்ணமி அன்னைக்கு சூரியன்ல இருந்து சரியா 180 டிகிரி தூரத்துல நிப்பாரு. அதாவது சந்திரன் மொத்தம் 30 நாள்ல ஒரு சுத்து சுத்தி முடிக்கிறார். இந்த தூரத்தை அளந்து சொல்றதுதான் திதி. திதிகள் மொத்தம் 15 வகைப்படும். வளர்ப்பிறை திதிகள் சுக்கிலபக்ஷம். அமாவாசைக்கு அப்புறம் சந்திரன் வளர்ந்துட்டே வர்ற 15 நாட்கள் தான் இது. பிரதமை, துதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, அஷ்டமி, நவமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரையோதசி, சதுர்தசி, பௌர்ணமி. தேய்பிறை திதிகள் கிருஷ்ணபக்ஷம். பௌர்ணமிக்கு அப்புறம் சந்திரன் தேய்ந்துட்டே போய் மறுபடியும் அமாவாசை வர்ற 15 நாட்கள் தான் இது. இதுல பொதுவா அஷ்டமி நவமி திதிகள்ல நல்ல காரியங்கள் எதுவும் செய்ய மாட்டாங்கன்னு ஜோதிடத்துல சொல்லுவாங்க.